சிறுதானியம் பயன்படுத்தி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த திணை அரிசி ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பர் சாஃப்டான பஞ்சு போல் ஆப்பம். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஆப்பம் செய்கிறதும் கொஞ்சம் வித்தியாசமாக உளுந்து வெந்தயம் எதுவும் சேர்க்காம கேரளா ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரெண்டு கப் திணை அரிசியை எட்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ஏழு எட்டு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆப்பம் நல்லா பஞ்சு போல் சூப்பராக வரும். இப்போ ஏழு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. திரும்பவும் இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். முதல்ல திணை அரிசி மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வெண்ணெய் போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு கப் சாதம் சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பட்டு போல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இது கூட அரை டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு, முக்கால் டீஸ்பூன் உப்பு, நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்குறோம். இதில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு திரும்பவும் அரைச்சிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக அரைச்சி எடுத்துருக்குறோம். பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. மாவை இப்போ புளிக்க வைக்க போகிறோம். நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நல்லா புளிச்சிரும். வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஈஸ்டோட அளவு பொறுத்து ரொம்ப சீக்கிரமாகவே புளிச்சிரும். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குது. இந்த மாதிரி மாவு இருந்தால் ஆப்பம் சூப்பராக பஞ்சு போல் இருக்கும். உங்களுக்கு உடனே வேணும்னு வச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு கூட ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஆப்ப சட்டி லைட்டாக சூடானதும் ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கிறோம். இது மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பபுள்ஸாக வந்ததுனாலேவும் ஆப்பம் சூப்பர் சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இதை மூடி போட்டு சிம்மில் வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஆப்பம் ரெடி. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். தேங்காய் போட்டு அரைச்சதுனால இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடலைக்கறியும் நம்ம கேரளா ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கிறோம். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பாருங்கள், சூப்பர் சாஃப்டான பஞ்சு போல் ஆப்பம். இந்த ஆப்பம் மாவு அரைக்கிறப்ப நம்ம சாதம் போட்டு அரைச்சிருந்தோம். சாதம் இல்லைன்னா நீங்கள் அவல் கூட பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.